அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 780 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 400. 0 பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பா, பெருக்கல் முறையில் 684 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது 0 305 பெருக்கல் 0 35 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 239 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 940 நோட் பண்ணிக்கிறோம். 940. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 845. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 845 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 577 980. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 980 நோட் பண்ணிக்கிறோம். 980. அடுத்து பார்த்தீங்கன்னா 124 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 848 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 816 நோட் பண்ணிக்கிறோம். 816. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 705. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 705 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 705 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 489 0 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 60 நோட் பண்ணிக்கிறோம். 0 60. அடுத்து பார்த்தீங்கன்னா 148 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 101 232. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 232 நோட் பண்ணிக்கிறோம். 232. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 211. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 211 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 211 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 144 324. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. அடுத்து பார்த்தீங்கன்னா 155 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 106 0 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 20 நோட் பண்ணிக்கிறோம். 0 20. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 907. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 907 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 620 388. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 388 நோட் பண்ணிக்கிறோம். 388. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 430. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 430 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 294 120. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. ரெண்டாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 420. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 420 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 287 280. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 280 நோட் பண்ணிக்கிறோம்.
280. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 122. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 122 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 834 48. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 448 நோட் பண்ணிக்கிறோம். 448. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 809. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 809 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 553 356. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 356 நோட் பண்ணிக்கிறோம். 356. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 935. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 935 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 639 540. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 540 நோட் பண்ணிக்கிறோம். 540. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 330. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 330 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 225 720. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 096. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 096 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 656 64. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 974. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 974 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 666 216. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 120. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 120 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 820 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 80 நோட் பண்ணிக்கிறோம். 0 80. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 460. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 460 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 314 640. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. இதில் நாலாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 400. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 400 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 400 பெருக்கல் 684 கால்குலேட் பண்ணோம்னா 273 600. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 17/4/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 18ஆம் தேதி நிர்மல் 428வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டு 2 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போர்டு 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 ஆச்சுன்னா மாதம் 14, 1ஆம் நம்பர் சி போர்டு 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 ஆச்சுன்னா மாதம் 14, 2ஆம் நம்பர் ஏ போர்டு 13 ஆச்சு, இன்னும் 2 ஆச்சுன்னா மாதம் 14, 2ஆம் நம்பர் பி போர்டு 2 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் சி போர்டு 8 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ போர்டு 5 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் பி போர்டு 5 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் சி போர்டு 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 4ஆம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. 4ஆம் நம்பர் பி போர்டு 13 நாள் ஆச்சு, 2 ஆச்சு மாதம் 14, 4ஆம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் ஏ போர்டு 26 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு மாதம் 14, அதாவது ஒரு மாதம் ஆயிரு. 5ஆம் நம்பர் பி போர்டு 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14, 5ஆம் நம்பர் சி போர்டு 6 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் ஏ போர்டு 21 நாள் ஆச்சு, இன்னொரு அதாவது 8 நாள் 9 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் சி பி போர்டு 1 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் சி போர்டு 4 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் ஏ போர்டு 15 நாள் ஆச்சு, அதாவது மாதம் 14 ஆச்சு. 7ஆம் நம்பர் பி போர்டு 3 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் சி போர்டு 11 நாள் 4 நாள் ஆச்சு மாதம் 14. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டு 7 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 32 நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 14 நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சு மாதம் 14. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் சி போர்டு 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா பி போர்டு இன்னைக்கு வினிங் கொடுக்குறாங்க, 0 பார்த்தோம்னா சி போர்டு இன்னைக்கு வினிங் கொடுக்குறாங்க. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4, பி போர்டில் 0, சி போர்டில் 0. இன்றைக்கி 0 பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்துருக்கீங்க பாருங்கள். 400 இன்றைக்கி 4ஆம் நம்பர் ஏ போர்டில் 0 டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 460ன்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4 0 ஏசி போல் அப்படியே தூக்கி இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னா இங்கே பாருங்கள், 430, 420, 4 0 4 0 ஏசி போர்டு அப்படியே கொடுத்துருந்தாங்க தொடர்ந்து. இந்த டைமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்படியே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு 10 நாள் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. அதாவது 1 2 3 4 5 6 7 7 நாள் டிஃப்ரென்ஸில் ஒரு வாரம் கழித்து அதே மாதிரி திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 8ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பா.